முருங்கைக்காய் தீயல் செய்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம் நல்லா வசங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் பூண்டு, அதுவும் கொஞ்சம் வசங்கினதுக்கப்புறமா தக்காளி, முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வசக்கிட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. அது ஒரு கொதி வந்ததும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் தேங்காவை நல்லா வறுத்துட்டு ஜீரகம், அது கூட ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள்,
மசாலா கரியாமல் வறுத்தெடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறமா அந்த மசாலாவை சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வற்றி வரும். இதுக்கு டேஸ்ட்டே புளிப்பும் நல்லா சுள்ளுன்னு உரைப்பும் தான். நல்லா வற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள்.